அன்பு மலரட்டும், இறையருள் பெருகட்டும். Welcome to Hunger to Finger channel. இன்றைக்கி கருப்பு உளுந்தை வச்சு ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். இது வந்து உடனடி கஞ்சி பவுடர். இதுக்கு நம்ம கருப்பு உளுந்து, தோலோடு இருக்க உளுந்து நான் ஒரு உலக்கு எடுத்து அதை நான் கடாயில் போட்டு நான் வாசம் வர வரைக்கும் வறுத்துக்க போகிறேன். இதை வறுத்ததுக்கு பிறகு இதை நம்ம அகலமான இருக்கக்கூடிய ஒரு தட்டில் போட்டு இல்லை மரத்தில் போட்டு ஆற வச்சுக்கலாம். அந்த கடாயில் இருக்க சூட்டோடையே 2 ஸ்பூன் பச்சரிசியும் ஒரு 4-5 ஏலக்காயும் சேர்த்து அதையும் வறுத்து இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இதை நல்லா ஆற வைக்கணும். இதுக்கு நான் இனிப்புக்கு வந்து சுக்கு கருப்பட்டி சேர்த்துக்க போகிறேன். இது வந்து கால்சியம், அயன், நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்லாம் இருக்குது. இது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை நம்மளுக்கு வலுவாக்குது. சுகர் பேஷண்ட்ஸுக்கும் நல்லது. இது ஆற வச்சுருக்கக்கூடிய அந்த பருப்பை நான் வந்து உளுந்தம் பருப்பை மிக்சர் ஜாரில் சேர்த்து நைஸாக பவுடராக அரைச்சிக்க போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நல்லா நைஸாக அரைச்சி நம்ம இதை தனியாக ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது வந்து கை கால் வலி, உடல் வலி, அசதியெல்லாம் போக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு நம்ம ஹார்லிக்ஸ், பூஸ்ட் இது மாதிரி கொடுக்கறதுக்கு பதிலாக இதை உடனடியாக நம்ம தண்ணியில் கலந்து இனிப்புக்கு நம்ம வெல்லம் சேர்த்து கொடுத்தோம்னா இது ரொம்ப உடம்புக்கு அவங்களுக்கு எலும்புகளையெல்லாம் வலுவாக்கும். பெரியவங்களும் உடல் அசதி போக கை கால் வலி, உடல் அசதிக்கெல்லாம் நம்ம இதை பயன்படுத்திக்கலாம். இதை நம்ம பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு வேணுங்கும் பொழுது நம்ம இதிலேருந்து எடுத்து நம்ம எவ்வளோ வேணுமோ அதை பயன்படுத்திக்கலாம். நான் இந்த சுக்கு கருப்பட்டியை நுணுக்கி அதை வந்து நான் கரைச்சி வடிகட்டிக்க போகிறேன். அதுக்காக இதை நான் அடுப்பில் வச்சு இதை வந்து நான் வடிகட்ட போகிறேன். அதுக்கிடையில் நம்ம என்ன செய்யலாம்னா, நான் 2 பேர்த்துக்கு நான் செய்கிறேன் இந்த கஞ்சி. அதனால் நான் 2 ஸ்பூன் உளுந்து மாவு எடுத்திருக்கேன். அதை எடுத்து நம்ம தண்ணியில் கலக்கி கட்டி இல்லாமல் கரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுப்பில் ஏற்றிக்கணும். இது கைவிடாமல் நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணும். இதுக்கப்புறம் நம்ம நல்லா வெந்து வரும் பொழுது நம்ம அந்த வெல்லம் கரைசலை வடிகட்டி இதனோட சேர்த்துக்கலாம். இது நீங்கள் அடிக்கடி செஞ்சு சாப்பிடும் பொழுது நம்மளுக்கு எலும்புகள்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். கை கால் வலியெல்லாம் நீங்கும், அசதி நீங்கும், சோர்வுலாம் நீங்கும். ரொம்ப வலுவானது, சத்துள்ளது. இது வளர் இளம் பெண்கள், குழந்தைகள் எல்லாத்துக்குமே ஏற்றது. இதோட நம்ம தேங்காய் துருவல், விருப்பப்பட்டால் நட்ஸு சேர்த்துக்கலாம். நான் வெறும் தேங்காய் துருவல் மட்டும் சேர்த்துருக்கேன். இதை சேர்த்து நம்ம ஒரு கப்பில் ஊற்றி இதை நம்ம பரிமாறலாம். இது ரொம்ப சுவையாக இருக்கும். நம்ம குழந்தைங்களுக்கு பழக்கப்படுத்தி அவங்களுக்கு நல்ல ஒரு வலுவான எலும்புகளை
உருவாக்குவோம். இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். Thanks for வாட்சிங்.